Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம். அல்மா சித்த மருத்துவமனை நிறுவனர் அல்மா வேலாயுதம் ஐயா அவர்களை சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, நம்முடைய இதயம் நல்லா தான் செயல்படுது, பலமாக தான் இருக்கு அப்படிங்கிறது என்ன செஞ்சு நாம தெரிஞ்சுக்கலாம் ஐயா?
மாடிப்படி ஏறணும், 60 மாடிப்படி ஒட்டுக்கா ஏறணும். ஒரு படியிலேருந்து 60 படியை வந்து நிற்காமல் 60 மடி ஏறி நிற்கும் போது மூச்சு வாங்கக்கூடாது. ஆமாம், கால் வலிக்கும் போவோம், அதெல்லாம் செய்யும். இதயத்தில் படபடப்பு ஏற்படக்கூடாது, மூச்சு வாங்கக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. போய் ஏறினா 60 மாடிப்படியும் ஒரே நேரத்தில் ஏறி நிற்பவர்களுக்கு இதயத்தில் எந்த கோளாறும் இல்லை என்று அர்த்தம். இந்த த்ரெட்மில் போகிறாங்கல்லம்மா, அதெல்லாம் தேவையில்லை.
ஆமா.
இங்கே ஒரு 10 படி ஏறும்போது அப்படின்னா இதயத்தில் பிரச்சனை இருக்குது. இப்போ ஈஸி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த போட்டு ஒரு 20 படி போகும்போது அப்படின்னா கொஞ்சம் பலம் இழந்திருக்கு. 30 படி ஏறும்போது அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்ல. 60 படி ஏற முடியுது, எந்த பிரச்சனையும் இல்லாமல், மூச்சு வாங்கலை, ஒன்றுங்களை. 60 முக்கால் அடி படி, முக்கால் அடி தான் படி வைப்பாங்க, புரியுதுலா?
ம்.
முக்கால் அடி அளவுள்ள படிகளை 60 மாடி படிகளை ஒரு மனிதன் ஒரே மூச்சில் ஏறுகிறான் என்று சொன்னால் அவன் இதயம் நன்றாக இருக்கிறது. இசிஜி எடுக்கலாம், எக்கோ எடுக்கலாம், த்ரெட்மில் பண்ணலாம், என்ன ஒன்றா பண்ணலாம், ஆன்ஜியோ கூட பண்ணலாம். புரியுதுங்களா? இதயத்தில் எந்த கோளாறும் இல்லை என்பதை தானாகவே தெரிந்து கொள்ளலாம். ஆமாம்.